100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியினருக்குமே கடவுள் படைத்த குணம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த வகையில் கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கும் கடவுள் படைத்த குணத்தின்படி நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பத்தின் நிலை எப்படி அமையும், எதிர்காலம் சிறப்பாக இருக்குமா, பிரச்சனைகள் எல்லாம் தீர என்ன பண்ணணும், எதை செய்தால் வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றத்தையும் உச்சத்தையும் தொட முடியும், யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அடிக்க என்ன செய்யணும், கடவுள் படைத்த குணத்தின்படி உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னுட்டு கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் ஆச்சரியம் காத்திருக்கின்றது. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அது என்ன அப்படின்றது அப்போதான் தெரிய வரும். ராசி சக்கரத்தில் 6வது இடத்தில் அமைந்திருக்கின்ற கன்னி ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆகின்றார். கன்னி ராசியில பிறந்த நீங்கள் இயற்கையாகவே புத்தி சாதுரியம் கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இன்பங்கள், துன்பங்கள் அனைத்திற்கும் புத்திசாலித்தனமாக தீர்வு கண்டு வெற்றி அடையக்கூடிய ஆட்கள் தான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள். எப்பவுமே சாமர்த்தியமாகவும் அதே சமயம் சமயோசிதமாகவும் பேசக்கூடியவர்களாக இருக்கீங்க. மிக திறமையாகவும் தந்திரமாகவும் செயற்படுவதில் நீங்கள் வல்லவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குடும்பங்கள்லையும் மற்ற இடங்களிலும் தொழில் செய்கிற இடத்துலையும் சாமர்த்தியமாக பேசி கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வந்துடுவீங்க. இதனால் நீங்கள் பல விஷயங்களை ரொம்ப ஈஸியாகவே சாதிக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. மேலும் நீங்கள் மற்றவர்களுடன் நன்றாக அனுசரித்து பழகக்கூடியவர்கள் என்பதால் உங்களுடைய பேச்சு திறனால் காரியங்களை எளிதாக சாதித்து அனைத்து துறைகள்லையும் வெற்றி பெறக்கூடியவர்களாகவும் இருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையினை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் அப்படின்றது உங்களுக்கு அளவாகத்தான் இருக்கும். குடும்பங்களில் பல்வேறான சிக்கல்கள் ஏற்பட்டாலும் கூட அவற்றை தைரியமாகவே சமாளித்து தங்களுடைய வாழ்வில் வெற்றி பெறக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கீங்க. சிக்கலாக அமைந்த உங்களுடைய திருமண வாழ்க்கையை கூட சிறப்பாக மாற்றக்கூடிய திறமை உங்ககிட்டவே இருக்கின்றது. காதல் வகையில் நீங்கள் ரொம்ப அறிவார்ந்தவர்கள், எதையும் சிந்தித்து செய்பவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். காதல் தோல்வியை பற்றியெல்லாம் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் இருக்கும் வரை வாழும் வரை புனிதமான ஒரு அன்பை நீங்கள் உங்களுடைய காதலர் மீதோ காதலி மீதோ செலுத்துவீங்க. காதலுக்கு களங்கம் ஏற்பட்டால் உங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. உங்களுக்கு புரியாத விஷயம் அப்படின்னுட்டு எதுவுமே இல்லை.
நீங்கள் கல்வி ரீதியாக மிக உயர்ந்த நிலைகளை அடைந்து திறமையை வெளிப்படுத்தி சாதிக்கக்கூடிய ஒரு சிறப்பானவர்களாக இருக்கீங்க. படிக்காவிட்டாலும் சரி, படித்த மேதைகள் போல நுண்ணறிவு உடையவர்கள்தான் கன்னி ராசியில் பிறந்த பலரும். உங்களில் பலர் பார்த்தீங்கன்னா படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை என்றாலும் அனுபவ அறிவால் மற்றவர்களை விட சிறந்து விளங்குவீங்க. யார் மீதும் வீண் பழி சொல்வது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொதுவாகவே நீங்கள் எப்பவுமே நகைச்சுவை உணர்வுடன் பேசுவீங்க. உங்களது திறமையை கண்டு பிறர் பொறாமை கொள்ளும் அளவிற்கு நீங்கள் உங்களுடைய வாழ்வில் சிறந்து விளங்குவீர்கள். பண விஷயங்கள் தொடர்பாக எடுத்துக்கொண்டீங்கன்னா அதிகம் செலவிடுவதனை நீங்கள் விரும்புவீங்க. உழைப்பு அப்படின்ற வகையிலையும் பார்க்கும்போது நன்றாகவே சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. சராசரி உயரத்தை விட சற்று குறைவான உயரம் கொண்டவர்களாக இருந்தாலும் கம்பீரம் கலந்த வேகமான கைகளை அசைக்காத நடை உடையவர்களாக இருக்கீங்க. உறுதியான பார்வை கொண்டவர்கள் நீங்கள். அகலமான நெற்றி கொண்டவர்கள், அடர்ந்த புருவம் கொண்டவர்கள், கூர்மையான பார்வை கொண்டவர்கள், தடித்த முகம், விரிந்த உதடு, நேரான பற்கள், பலமான முழங்கால்கள் இவை யாவும் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமைசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். எதற்காகவும் யாருக்காகவும் தன்னை ஒருபோதும் நீங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டீங்க அப்படின்றது தான் உங்களுடைய மிக பெரும் பலம் என்றே சொல்ல வேண்டும். தன்னை அண்டி வருபவர்களையும் ஆதரிக்க ஒருபோதும் நீங்கள் தயங்கினதே கிடையாது. சுயநலத்தோட கூடிய பொது நலம் உடையவர்கள் தான் நீங்கள். எந்த சூழ்நிலைகளையும் உங்களை மாற்றிக்கொள்ளாத இயல்பு மற்றவர்கள் உங்கள் மீதான மதிப்பை உயர்த்துகின்றது. வேகமாக செயல்பட்டாலும் விவேகத்துடன் செயல்படுவீங்க. எந்த ஒரு முடிவையுமே பல முறை யோசித்த பின்பு தான் எடுப்பீங்க. தெய்வீக வழிபாடுகளை நிச்சயம் மேற்கொள்வீங்க. நீதி, நேர்மை என்னும் பண்புகளுடன் இருப்பீங்க. எந்த காரியங்கள்லையும் எந்தவித தொழிலையும் உங்களுடைய ஞானத்தின் மூலமாக சிறந்த ஒரு வெற்றியை பெறுவீங்க. சமூக சேவை செய்வதில் பிரியம் உங்களுக்கு அதிகம். தங்களுடைய பிற்காலத்தில் செல்வத்துடனும் செல்வாக்குடனும் விளங்க வேண்டும் அப்படின்றதுக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறுபவராக இருப்பவர் தான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய கன்னி ராசிக்கு புதன் பகவான் அதிபதி என்பதால நீங்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு நேர்மை இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய 4 பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதங்களும் கன்னி ராசியில் வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் கன்னி ராசிக்காரர்கள். புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி தான் உங்களுடைய கன்னி ராசி. புதன் பகவான் மட்டும்தான் தன்னுடைய ராசிகளில் ஒன்றான கன்னியிலேயே உச்சம் அடைகிறார் என்பது உங்களுடைய ராசிக்கான மிக சிறப்பான விஷயம். கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவர்கள் பேசினா பேசுவீங்க, உங்களை நீங்களே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதிலையும் வல்லவர்கள் என்று தான் சொல்லணும். உங்களுடைய திறமை மற்றும் தகுதியை பிறர் அங்கீகரிக்க தவறினாங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே மகுடம் சூட்டிக்கொள்ளும் திறமை படைத்தவர்கள் நீங்கள். உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அவலங்களை தட்டி கேட்பீங்க. சமூக அவலங்களை தட்டி கேட்டு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து பெற்றவர்களாக நீங்கள் உயர்வீங்க. பிறரிடம் வேலை செய்தாலும் பெரும்பாலும் சொந்த தொழில் செய்யவே நீங்கள் விரும்புவீங்க. பணம் குறைவாக கிடைத்தாலும் மனதுக்கு பிடித்த வேலையை செய்யவே நீங்கள் விரும்புவீங்க. நீண்ட நாட்களுக்கு உங்களால் ஒரு தொழிலாளியாக இருக்க முடியாது. அடிமை தொழில் செய்வது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்களுடைய திறமைக்கு களங்கம் ஏற்பட்டா, பங்கம் ஏற்பட்டா அந்த இடத்துல இருந்து உடனே விளங்கிடுவீங்க. அது எப்பேற்பட்ட பதவியில் நீங்கள் இருந்தாலும் சரி, யாராவது உங்களை தர குறைவாக விமர்சித்தா உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் மிகச்சிறந்த அறிவாளியாக படிப்பாளியாக வலம் வருவீங்க. பெண்களிடம் காணப்படும் கூச்ச சுபாவம் கன்னி ராசிக்கார ஆண்களுக்கு சற்று இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய தோற்றத்தை வைத்து நீங்கள் யார், உங்களுடைய வயது என்ன, எப்படிப்பட்டவங்க அப்படின்றதெல்லாம் சொல்லிடவே முடியாது. எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய அபார ஞாபக சக்தியை உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அழகான எடை, அடிமேல் அடி வைத்து நடக்கக்கூடிய இயல்பு எல்லாம் கன்னி ராசிக்காரர்களான உங்களுக்கே உரிய தனிச்சிறப்பு என்றே சொல்ல வேண்டும். எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் உங்களிடம் எப்போதும் நிதானம் இருந்து கொண்டே இருக்கும். பொதுவாகவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றவர்களை பேச வைத்து ஆழம் பார்ப்பதிலையும் அழகு பார்ப்பதிலையும் வல்லவர்கள் என்றே சொல்ல வேண்டும். எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்ட்டே நீங்கள் விரும்புவீங்க. உலகத்தில் நடக்கிற அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொள்வதில் உங்ககிட்ட அதிக அளவில் ஆர்வம் இருக்கும். பேச்சிலையும் செயல்லையும் முடிந்த வரைக்கும் பிறருடைய மனதை புண்படுத்தவே மாட்டீங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைத்து கொண்டே இருப்பீங்க. சூழ்நிலைக்கு ஏற்றார் போல உங்களை மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களை யாரும் அவ்வளவு எளிதில் ஏமாற்றி விட முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவர்களுடைய சுக சௌகரியங்களை ஆராய்ந்து இது மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா, மற்றவர்கள் இந்த விஷயத்தால் பாதிக்கப்படுவாங்களா, அவங்களுக்கு இந்த விஷயத்தால் நன்மை நடக்குமா அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் ஆராய்ந்த பிறகே எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. உங்களிடம் நல்ல நடத்தை இருக்கின்றது, வசீகரமான தோற்றம் இருக்கின்றது. எல்லாவற்றையும் அறிந்தவர்களாக நீங்கள் இருந்தாலும் கை தேர்ந்தவர்களாக அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் இருந்தாலும் தான் என்ற அகங்காரம் உங்ககிட்ட சுத்தமாக இல்லாமல் இருப்பது தான் உங்களுடைய மிக பெரும் பலம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாம் கற்றதை பிறருக்கும் சொல்லிக் கொடுத்து பிறரையும் நல்வழியில் நடக்க கற்றுக் கொடுப்பதில் உங்களை விட சிறந்த மிகச்சிறந்த குடிமகன்கள் யாரும் இருக்க முடியாது. பிரசங்கம் செய்வது, உபன்யாசங்கள் செய்வது என்று உங்களுக்கு பிடித்த விஷயம் பல இருக்கின்றது. உறவினர்களால் சில தொல்லைகளை நீங்கள் எதிர்கொள்வீர்களே தவிர உங்களுக்கு எதிரிகள் என்று யாரும் இருக்க மாட்டாங்க. சாந்தமான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை தன் வசப்படுத்தக்கூடிய, தன் வசியப்படுத்தக்கூடிய, தன்னுடைய பேச்சாற்றலால் அவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய திறமை உங்களுக்கு எப்போதும் இருக்கின்றது. தவறு செய்பவர்களை கூட தன்னுடைய அன்பான பேச்சால திருத்திவிடக்கூடிய இயல்பு கொண்டவர்கள்தான் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு தன வரவு தாராளமாகவே அமையும். உங்களுக்கு ஓய்வாக இருப்பதில் விருப்பமே கிடையாது. சிலர் சொல்வாங்க, ஏண்டா இப்படி சோம்பேறித்தனமாக இருக்கீங்க அப்படின்னுட்டு. ஆனால் கன்னி ராசியில் பிறந்த உங்களை பார்த்து அப்படி யாரும் சொல்லிட முடியாது. அப்படியே நீங்கள் சோம்பேறித்தனமாக இருப்பது போல உணர்ந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு செயலையும் வெற்றியுடன் முடித்த பிறகே நீங்கள் அப்படி இருப்பீங்க. அதை சோம்பேறித்தனம் என்று சொல்லிட முடியாது. வெற்றிக்கு பிறகு சிறிது ஓய்வு என்றுதான் அதை சொல்ல வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய அறிவு, திறமை, பேச்சாற்றல் ஆகியவற்றாலையும் பண வரவுகள் அமோகமாக இருக்கின்றது. வருமானத்துக்கு ஏற்றார் போல தகுந்த செலவு செய்து நிச்சயம் கடன்கள் இல்லாமல் வாழ்வீங்க. வருமானத்திற்கு ஏற்றார் போல செலவு செய்தாலும் சில சுப செலவுகளால் கடன்கள் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். கிடைக்காத பொருளுக்கு ஏங்குவதை விட்டுட்டு கிடைத்ததை வைத்து திருப்தி அடையக்கூடிய வெகு சிலர்ல கன்னிராசியில் பிறந்த நீங்களும் ஒருவர் என்பதையும் இங்கே சொல்லியே ஆக வேண்டும். பொதுநல பணிகளுக்காகவும் ஓரளவு நிச்சயம் நீங்கள் செலவு செய்வீங்க. ஆற்றல், திறமை, அதற்கான அனைத்து தகுதிகளும் உங்ககிட்ட இருக்கின்றது. சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கட்டி காத்து பொறுப்போடு செயல்படுவீங்க எதிர்காலத்திற்காகவும். பழைய பொருட்களையும் புத்தகங்களையும் வாங்கி சேகரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உங்களுக்கு இருப்பதால் இந்த விஷயத்துக்காகவும் கொஞ்சம் செலவு செய்வீங்க அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் போன்ற சமயங்களில் பெரும் தொகையை ஈடுபடுத்தும் போது கூடுதல் கவனத்தோட நீங்கள் செயல்படுவது தான் நல்லது. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்துக்கு சுக்கிர பகவான் அதிபதி என்பதால் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக பேசக்கூடிய ஒரு நபராக நீங்கள் இருப்பீங்க.
உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகளை மற்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி நல்ல திருப்பத்தை, முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வாங்க. உங்களுடைய கன்னிராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு சந்திர பகவான் அதிபதியாக வருவதால் உங்களுடைய அறிவு திறமையை பயன்படுத்தி அதிக லாபத்தை பார்ப்பீங்க. உடல் உழைப்பு அப்படின்றது குறைவாக இருந்தாலும் லாபம் அப்படின்றது உங்களுக்கு பெருமளவில் இருக்கும். கன்னிராசி அப்படின்னாலே பொதுவாகவே சாதாரணமானவர்கள், எளிமையானவர்கள் அப்படின்னுட்டு பார்த்த உடனேயே சொல்லிடலாம். ஆனால் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அதை நீங்கள் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீங்க. மற்றவர்களுக்கு உதவவும் தயங்க மாட்டீங்க. பந்தா, வெட்டி பந்தா எல்லாம் உங்களுக்கு கிடையாது. உங்களை யாரேனும் அவமானப்படுத்தினாங்க அப்படின்னா ஆவேசத்தோட எதிர்ப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகளை சந்தித்தாலோ, எத்தனை துன்பங்களை சந்தித்தாலும், எத்தனை சோதனைகளை சந்தித்தாலும் அதையெல்லாம் தாண்டி வர வேண்டும் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய ஒரே தலம் திருவெண்காடு தலம்தான். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபரான புதன் பகவான் அவர்கள் தனி சன்னதியில இந்த இடத்துல தான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கின்றார். உங்களின் முன்கோபமெல்லாம் களைய வேண்டும் அப்படின்னா, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் விலக வேண்டும் அப்படின்னா, கடன் பிரச்சனைகள் ஓய்ந்து பணம் குவிய வேண்டும் அப்படின்னா இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அகோர மூர்த்தியை தரிசித்து விட்டு வாருங்க. புதன் பகவானுக்கு, அதாவது உங்களுடைய ராசி நாயகனும் ராசிக்கு அதிபதியுமான புதன் பகவானுக்கு வித்யா பலத்தையும் ஞான பலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற திருப்பெயரில் விளங்கும் அம்பாளும் இருக்கின்றார். அதையும் அந்த அம்பாளையும் சேர்த்தே வணங்கி வாருங்கள். அகிலத்தையே அசைக்கும் ஈசனான இத்திருத்தலத்துக்கு தலைவனான ஆண்டவர் கடவுள் ஸ்வேதாரண்யேஸ்வரரை எப்பவுமே உங்களுடைய மனதில் நிலைநிறுத்துங்க. வெற்றி எப்பவும் உங்க பக்கம்தான். இந்த திருத்தலம் எங்கே தான் இருக்கு என்று கேட்டீர்கள் என்றால் சீர்காழியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலமானது இருக்கின்றது. இந்த திருத்தலத்திற்கு சென்று உங்களுடைய வாழ்க்கையை மேலும் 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 சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். மிதுன ராசியை போல நீங்கள் எப்பவும் எதற்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய, தட்டி கழித்து விட்டு செல்லக்கூடிய, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள் இல்லை. உங்களுடைய தகுதியை பிறர் அங்கீகரிக்கணும். அங்கீகரிக்கலை அப்படின்னா உங்களுக்கு நீங்களாகவே அங்கீகரித்து கொண்டு வாழ்க்கையில் மிக பெரும் இடத்திற்கு முன்னேறக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற ராசிக்காரர்களை விட கன்னி ராசிக்காரர்கள் எதையுமே சிறப்பாக செய்பவர்கள், பிரதிபலன் பாராமல் செய்பவர்கள். கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் யதார்த்தவாதிகள். நடைமுறைக்கு ஒத்து வரும் தொழிலைத்தான் லாபகரமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பீங்க.
நீங்கள் மாத சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்வதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இடையூறு இல்லாத வகையில் குடும்பத்துக்கும் அதிக நேரம் கிடைக்கின்ற வேலையில் தான் சேர்வீங்க. கணக்கு வழக்கில் கெட்டிக்காரர்களாக இருப்பீங்க. அப்படின்றதுனால அலுவலகத்தில் உங்களுக்குன்னு தனி மரியாதையே இருக்கும். எல்லா புள்ளி விவரங்களையும் விரல் நுனியில் வச்சிருப்பீங்க. நினைவாற்றல் அதிகம் இருக்கும். எனவே ஒரு விவரம் கேட்டவுடன் எதையும் பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. தன் நினைவில் இருந்தே எல்லாவற்றையும் டக்கு டக்குன்னு எடுத்து வரிசையாக சொல்லிக்கொண்டே வருவீங்க. முதலாளிகளாக இருந்தாலும் நிர்வாகியாக இருந்தாலும் பணியாளர்களின் இன்ப துன்பங்களை கூர்ந்து கவனித்து அவற்றில் பங்கு கொள்ள சகோதர மனோபாவத்துடன் பழகுவீங்க. அதே வேளையில் நீங்கள் அக்கறை இல்லாமல் செய்யும் சிறு தவறை கூட மன்னிக்க மாட்டீங்க. பெரும்பாலும் நீங்கள் யாருக்காவது பணம் தேவைப்பட்டதுன்னா பணத்தை கொடுத்துவிட்டு ஒதுங்கி கொள்வீங்க. வேறு யாராவது ஒருவர் தான் நீங்கள் கொடுத்த பணத்தை கொண்டு அடித்தள மக்களிடம் வந்து நின்று அவர்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றி தருவாங்க. கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு உதவ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. நேரடியாக அவர்களை சந்தித்து சேவை செய்ய மாட்டீங்க. மக்கள் மீது மிகுந்த அன்பும் பரிவும் கொண்ட நீங்க அதை வெளிப்படையாக பகட்டுத்தனமாக காட்ட மாட்டீங்க. பண்போடு வெளிப்படுத்துவீங்க. கன்னிராசியில் பிறந்த நீங்கள் தொழில் அதிபர்களாக நிச்சயம் இருப்பீங்க. எதையும் ஆராய்ந்து முடிவுக்கு வருவதில் திறமைசாலிகள் நீங்கள். உங்களை எந்த விதத்திலையும் ஏமாற்ற முடியாது. சிறு சிறு விஷயங்களில் கூட மிகுந்த கவனத்தோடு இருப்பீங்க. கண் அசைவு, விரல் அசைவு கூட உங்களுடைய மனதில் ஆழமாக பதிந்துவிடும். நீங்கள் வெறும் சொற்களை வைத்து ஒருவரை எடை போடுவது கிடையாது. அவருடைய நடை, உடை, பாவனை அனைத்தையும் வைத்து ஒவ்வொரு அசைவையும் மனதில் கொண்டு வந்து அவரை பற்றிய ஒரு முடிவுக்கு வருவீங்க. கன்னிராசியில் பிறந்த முதலாளியும் நிர்வாகியும் எந்த பிரச்சனையையும் சண்டை போராட்டம் என்று கொண்டு செல்ல விரும்ப மாட்டீங்க. உட்கார்ந்து பேசி தீர்த்து கொள்ளலாம் என்பீங்க. போராட்டம் வராம போலீஸ் கோர்ட் என்று போகாம பேச்சுவார்த்தையின் மூலமா சாதித்து காட்டுவீங்க. அதே நேரத்தில் யாரேனும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டா உடனே அவரை வெளியேற்றிவிட்டாலும் கூட அவர் குறித்த வன்மம் உங்களுடைய மனதின் ஆழத்தில் இருந்து கொண்டே இருக்கும். ஒருபோதும் மன்னிக்கவோ மறக்கவோ மாட்டீங்க. ஒதுக்கி விடுவீங்க. தனக்கு எதிராக செயல்பட்டவரை அடித்து உதைத்து தண்டனை வாங்கி தருவதில் உங்களுக்கு ஈடுபாடு பெருசாக கிடையாது. காரணம், சற்று பயந்த சுபாவம் உடையவர்கள் நீங்கள். ஆனாலும் உள் மனதில் உங்களுக்கு மிகுந்த ஆங்காரம் இருக்கும். எனவே ஒரு முறை உங்களுக்கு துரோகம் செய்தவர்களை நீங்க மறுமுறை சந்திப்பதோ பேசுவதோ அவர்களோடு பழக்கம் வைத்துக் கொள்வதோ கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும்.
கடவுள் படைத்த குணமும் இப்படிதான் இருக்கின்றது. உங்ககிட்ட இருக்கின்ற கடவுள் படைத்த குணத்தில் சிறந்த பண்புகள் என்று பார்க்கும்போது கடின உழைப்பாளிகள் நீங்கள், நுண்ணறிவு மிக்கவர்கள், எதையும் திட்டமிட்டு செய்பவர்கள், சுத்தமான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்கின்றது, தூய்மையான சிந்தனை இருக்கின்றது, நேர்மையான செயல்பாடு இருக்கின்றது, பொறுமையான அணுகுமுறை ஆகியவை எல்லாமே உங்களுக்கு இருக்கின்றது. இது எல்லாமே கடவுள் படைத்த குணம், சிறந்த குணம் என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னுடைய அறிவால் அனைவரையும் கட்டி போடக்கூடியவர்கள் நீங்கள்தான். ஜோதிட கலை உங்களுக்கு பிடித்த கலையாக இருக்கும். ஜோதிட கலையை கற்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தாலும் அதை கற்க முடியாமல் போகும் உங்களால். கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகப்பெரிய அறிவாளியாகவும் புதிய விஷயங்களை புதிய பொருட்களை கண்டுபிடிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. ஏமாற்ற நினைத்தாலும் ஏமாற்ற நினைப்பவர்களை சும்மா விட மாட்டீங்க. நாம் தான் பெரியவர் என்று உங்ககிட்ட யாரும் வாதிட முடியாது. உங்களுடைய வாக்கு ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் என்பதால வாக்கு சாமர்த்தியம் உள்ளவர்கள் நீங்கள், கனிவான உள்ளம் கொண்டவர்கள். கணிதம், கம்ப்யூட்டர், ஆடிட்டிங் போன்ற துறைகளில் இறங்கி கலக்கு கலக்குன்னு கலக்குவீங்க. இன்னைக்கு உலகையே ஆட்சி செய்யக்கூடிய கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் துறையில் ரொம்பவே புகழ்பெற்று விளங்குவீங்க. நீங்கள் அனைவருமே புதன் பகவானின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் அப்படின்றதுனால சின்ன சிப் தான் இன்று உலகையே ஆள்கின்றது. இந்த சாஃப்ட்வேர் துறையில் சாதனை புரிபவர்கள் பலரும் கன்னியில் புதன் அல்லது சந்திரன் இருக்க பிறந்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கன்னி ராசிக்காரர்களாகிய உங்களுடைய மனம் தெளிந்த நீரோடையை போன்று இருக்கும். மனோபலம் உங்ககிட்ட சற்று அதிகமாகவே இருக்கும். எந்த சூழ்நிலைகளையும் எதற்கும் நீங்கள் நிலை குலைந்து போய்விட மாட்டீர்கள். அறிவாயுதம் ஏந்தியே எதிலையும் வெற்றி பெறுவீங்க. ரொம்ப ரொம்ப இன்சொல் மிக்கவர்கள் நீங்கள். பெண்களுடைய பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் தருபவர்களாக இருப்பதால உங்களிடம் பெண்கள் இயல்பாகவே நட்போட இருப்பாங்க. எத்தனை துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இறை வழிபாடும் தெய்வ வழிபாடும் ஆன்மீக நாட்டமும் தான். முடிந்தால் அடிக்கடி ஆன்மீக தலங்களுக்கு சென்று வாருங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இனிமையான மனதுடன் இருப்பீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால் நாராயணனுடைய அவதாரங்களான கண்ணன், வெங்கடேச பெருமாள், பாண்டுரங்கன் ஆகியவை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள்.
நீங்கள் இளம் பருவத்தில் கல்வியிலையும் ஆராய்ச்சியிலையும் அதிக நாள்களை செலவழிப்பதால் 44 வயதுக்கு மேலே தான் வாழ்க்கையில் முன்னேறுபவர்களாக இருப்பீங்க. ஆனால் அது பெரிய அளவிலான அசுர வளர்ச்சியாக இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் யார்? கடவுள் படைத்த குணத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை, எதிர்காலம், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்படி விலகும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள்லாம் தீர என்ன வழி அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களையும் கடவுள் படைத்த குணத்தின்படி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி ஒரு அருமையான வாழ்க்கையை வாழுங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசிக்காரர்கள் அனைவரும் அருமையான சிறப்பான முன்னேற்றமான சுகபோகங்களோட செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை நடத்த இது நிச்சயம் உதவும்.